வணக்கம் மக்களே, இது அதிமுக இல்ல ஏதிமுக அப்படின்னு எடப்பாடியை அட்டாக் பண்ணிருக்காரு TTV dhinakaran. sengottaiyan உடைய பதவியை எடப்பாடி பறிச்சதால அவரை இன்சல்ட் பண்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க sengottaiyan உடைய ஆதரவாளர்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவே செய்ய முடியாத ஒரு சாதனையை செஞ்சு காட்டியிருக்காரு sengottaiyan. இத பத்தி எல்லாம் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது எடப்பாடியை பத்தி விமர்சனம் பண்ணிருக்காரு TTV dhinakaran. அதிமுகல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு திரும்பவும். சசிகலா டிடிவி ஓபிஎஸ் வரிசையில அதிமுகல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு முன்னாள் அமைச்சரும் மிக மூத்த தலைவர்கள்ல ஒருவருமான sengottaiyan. கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் சுமூகமான உறவு இல்ல. அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடர்பான பாராட்டு விழால எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லி எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தாரு sengottaiyan. அதுக்கப்புறம் அதிமுக தலைமை மேல அதிருப்தியில இருந்த அவரு கட்சியில இருந்து பிரிஞ்சு சென்றவர்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இதனால அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அமைதியா இருந்த sengottaiyan திடீர்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி நிகழ்வுல ஓ பன்னீர்செல்வத்தோட ஒரே கால்ல போயிருப்பாரு. தொடர்ந்து TTV dhinakaran ஓபிஎஸ் ஓட செய்தியாளர்களையும் சந்திச்சாரு. இந்த நிலையில தான் sengottaiyan இன் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளும் பறிக்கப்படுவதா அதிரடியா அறிவிச்சாரு எடப்பாடி பழனிசாமி. இது தொடர்பா செய்தியாளர்களை சந்திச்ச sengottaiyan, கட்சியில சீனியர் அப்படின்ற முறையில எனக்கு நோட்டீஸாவது அனுப்பியிருக்கணும் அப்படின்னு, அதிமுக இருந்து நீக்கப்பட்டு இருக்கிறது வருத்தம் அளிக்குது அப்படின்னு கண்ணீர் சிந்தும் நிலையில நான் இருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு பதில் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுக இருந்து நீக்கப்பட்ட TTV dhinakaran உள்ளிட்டோர் sengottaiyan ஆதரவாளர்களா செயல்பட்டு வராங்க, அவங்க திமுகவுடைய பி டீம் அப்படின்னும் ஜெயலலிதாவால பதவி பறிக்கப்பட்டவர் sengottaiyan அப்படின்னும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் சொல்லும் அப்படின்னும் பழனிசாமிக்கு பதவி வெறி சுயநலம் அதிகமா இருப்பதாகவும் விமர்சனம் பண்ணிருக்காரு அமமுக பொதுச் செயலாளரான TTV dhinakaran. மதுரை சோழவந்தான்ல செய்தியாளர்களை சந்திச்சு பேசின அவரு, எடப்பாடி பழனிசாமி அழிவை நோக்கி போயிட்டு இருக்காரு, அவர் விழுந்துடுவாரு, இப்போ இருக்கிறது அதிமுக இல்ல எடப்பாடி திமுக, sengottaiyan ஐ நீக்கும் அளவு பழனிசாமிக்கு தகுதி இல்ல, தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவாரு, அதிமுகவுடைய மூத்த நிர்வாகி sengottaiyan தீவிரமான தொண்டன், திறமையான நிர்வாகியும் கூட, அதிமுக sengottaiyan ஐ விட சீனியர் யாரும் கிடையாது, நாளுக்கு நாள் எடப்பாடி பழனிசாமியுடைய பதவி வெறி சுயநலம் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி அவருக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட நாங்க இல்லாம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்ன அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஏன் வெற்றி பெறல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. தொடர்ந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியால அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு TTV dhinakaran. அடுத்ததா பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பதவியை பறிச்சதால வேலையை காட்டியிருக்காங்க sengottaiyan உடைய ஆதரவாளர்கள். TTV dhinakaran, சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவங்களோட இணக்கமாகியதால sengottaiyan உடைய பதவியை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் eps பறிச்சிட்டாரு. இதனால eps sengottaiyan இன் ஆதரவாளர்கள் கிட்ட எதிர்ப்பை சந்திச்சுட்டு வராரு.
அந்த வகையில ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய செங்கோட்டையனின் அலுவலகத்துல அதிமுக போஸ்டர்ல இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் முகம் மறைக்கப்பட்டு அதுல ஜெயலலிதாவுடைய படம் கூடுதலா ஒட்டப்பட்டிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவே செய்யாத சாதனைய செஞ்சு காட்டியிருக்காரு sengottaiyan. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள்ல அரசியல் கட்சிகள் மும்முரம் காட்டி வந்துகிட்டு இருக்காங்க. அதிமுகல மட்டும் உட்கட்சி பிரச்சனை தீவிரமாய்கிட்டே போயிட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்துல அந்த கட்சியுடைய முக்கிய தலைவராக இருந்த முன்னாள் அமைச்சர் sengottaiyan கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுகல மற்ற தலைவர்களை விட sengottaiyan முக்கிய சாதனை ஒன்னையும் படைச்சிருக்காரு. sengottaiyan அதிமுகல எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஜெயலலிதாவுடைய பிரச்சார பயணங்களை வகுத்தவர், அதிமுகவுடைய கொங்கு மண்டல முகமாவே வலம் வந்திருக்காரு. இது எல்லாம் கடந்த காலம். அதிமுகவுடைய பவர் சென்டரா கொங்கு மண்டலம் வந்ததுக்கு அப்புறம் நிலைமை தலைகீழா மாறி இருக்கு. சமீப காலமா sengottaiyan அதிமுக இருந்து கொஞ்சம் விலகிதான் இருந்திருக்காரு. அத்திக்கடவு அவிநாசி நிகழ்ச்சி பாராட்டு விழால எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் புறக்கணிக்கப்பட்டது. தன்னுடைய கோபி தொகுதியில எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதரவாளர்களை தவிர்த்துட்டு அவருடைய ஆதரவாளர்களுக்கு பதவி கொடுத்தது, பிரிந்தவர்களை ஒன்றிணைப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல sengottaiyan நேரடியா எடப்பாடியை எதிர்த்தாரு. தேவர் ஜெயந்தி நிகழ்வின் போது கூட அதிமுக இருந்து நீக்கப்பட்டா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தற்போது அவர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. sengottaiyan அதிமுகவுடைய முக்கிய தலைவரா மாறியதற்கு அவருடைய ஆழமான கள அரசியல் தான் முக்கிய காரணம். அதிமுக சந்திச்ச முதல் சட்டமன்ற தேர்தலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வரைக்கும் sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்துல போட்டிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தல்ல மட்டும் அவர் வெற்றி பெறல. ரெண்டாயிரத்தி ஒன்னு தேர்தல்ல செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு வழங்கப்படல. எட்டு தேர்தல்கள்ல அவர் வெற்றி பெற்றிருக்காரு. தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றுல முன்னாள் முதல்வர் கருணாநிதி, அமைச்சர் துரைமுருகன் இவங்களுக்கு அடுத்து அதிக முறை எம்எல்ஏவான தலைவர் அப்படின்ற பெருமை செங்கோட்டையனுக்கு இருக்கு. அதிமுக கட்சியில அதிக முறை எம்எல்ஏவான தலைவர் பட்டியல்ல sengottaiyan முதலிடத்துல இருக்காரு. ஒரு பக்கம் அமைச்சர் பதவி, இன்னொரு பக்கம் கட்சி துணை பொதுச் செயலாளர், தலைமை நிலைய செயலாளர் இப்படின்னு பவர்ஃபுல்லா வலம் வந்தவர். ஜெயலலிதா காலத்துல பவர் சென்டரா இருந்த ஐவர் அணில செங்கோட்டையனும் இருந்திருக்காரு. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அவர் தான் அடுத்த முதல்வரா நியமிக்கப்படுவாரு, கட்சியுடைய அவைத்தலைவரா நியமிக்கப்படுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அது நடக்கல. கட்சியில இருந்து நீக்கப்பட்டாலும் கோபி தொகுதியில செங்கோட்டையனுக்கு தனி செல்வாக்கு இருக்கு அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுல தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவுடைய முன்னணி தலைவர்களாக இருந்த பலர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்காங்க. Sasikala, T T V Dhinakaran, K C Palaniswami தொடங்கி O P S, Panruti Ramachandran, Anwar Raja, இப்போ sengottaiyan வரைக்கும் இந்த பட்டியல் நீளுது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து நடத்திய பொதுக்குழு கூட்டத்துல அதிமுகவுடைய தற்காலிக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட சசிகலாவுடைய நியமனம் ரத்து செய்யப்படுவதா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அதோட சசிகலா, TTV dhinakaran ஆகியோர் அதிமுகவை விட்டு நீக்கப்பட்டாங்க. அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் காலத்துல எம்பியா இருந்து வந்த கே சி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஓ பி எஸ் எடப்பாடி இடையே மோதல் போக்கு ஏற்பட்ட நிலையில ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவாளர்களான Vaithilingam, J C D Prabhakar, Pugazhendhi, Manoj Pandian, O P Ravindranath உள்ளிட்ட பதினெட்டு பேரை நீக்கம் செஞ்சு எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டாரு. இதுக்கு பதிலடியா எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரை கட்சியில இருந்து நீக்குவதா ஓ பி எஸ் அறிவிச்சாரு. இந்த அதிமுக மோதல் பெரும் குழப்பமா வெடிச்சு நீதிமன்றங்கள்ல வழக்குகள் நடந்துச்சு. இறுதியில எடப்பாடி பழனிசாமி கைதா ஓங்கி இருந்துச்சு. ஓ பி எஸ் தரப்புக்கு ஆதரவு தெரிவிச்ச பண்ருட்டி ராமச்சந்திரன் கட்சியை விட்டு நீக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் மருது அழகுராஜா, வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்டோரும் கட்சியில இருந்து நீக்கப்பட்டாங்க. அண்மையில முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அதிமுக இருந்து நீக்கப்பட்டாரு. அவர் திமுகவிலையும் போய் சேர்ந்துட்டாரு. இந்நிலையில தற்போது முன்னாள் அமைச்சர் sengottaiyan அதிமுக இருந்து எடப்பாடி பழனிசாமியால நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இது தொடர்பா எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில கட்சியுடைய கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில செயல்பட்டதாலையும் கட்சியுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கட்சியுடைய ஒழுங்குமுறை குலையும் வகையில நடந்து கொண்டதாலையும் sengottaiyan அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுக இருக்கிறவங்க கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்களோட எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது அப்படின்னு தெரிஞ்சுமே அவர்களுடைய சேர்ந்து கட்சியுடைய கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில கட்டுப்பாட்டை மீறி நடந்துகிட்டதுனால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.